ம். கூமாப்பட்டி ஜெய போஸ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், கூமாப்பட்டி ஜெய போஸ் பேசுகிறேன். தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுப்பது தப்பு கிடையாது. பெண் காவலர்களை இழிவாக பேசியதற்கு கைது செய்யப்பட்டதாக கூறிய காவல்துறை, ஸ்காட்லாந்து போலீஸ் இந்தியாவில் தலைசிறந்த காவல்துறை என்று பெயர் பெற்ற தமிழக காவல்துறை ஒருவரை பழி வாங்குவதற்கு கஞ்சா வழக்கு போடுவது காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் அவப்பெயர். அப்படி என்றால் தேனியில் கஞ்சா ஷோரூம் ஷோரூமில் விற்பனை செய்யப்படுகிறது. அப்படி என்றால் காவல்துறையும் தமிழக அரசும் கஞ்சா தமிழகம் முழுவதும் விற்பனையாக என்பதை ஒப்புக்கொள்கிறதா? யார் குற்றவாளியாக இருந்தாலும் வழக்கு பதிவு செய்யுங்கள். விசாரணை மேற்கொண்டு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கட்டும். தவறாக பொய் வழக்கு, கஞ்சா வழக்கு பதிவு செய்வது காவல்துறை, நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்துவிடும். காவல்துறை கஞ்சா வழக்கு போடுவது தவறான உதாரணம். காவல்துறை கண்ணியம் கண்ணியத்தோடு செயல்பட வேண்டும். கஞ்சா இல்லாத, மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குங்கள். வணக்கம், நன்றி.